வணக்கம். தலைப்புச் செய்திகள். மலேசிய நிறுவனங்கள் புதிய சந்தைகளை ஆராயவும் வெளிநாட்டு வாணிக வாய்ப்புகளை கண்டறியவும் தயாராக இருக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நாம் பாரம்பரிய சந்தைகளை மட்டும் நம்பியிருக்க கூடாது என்று வலியுறுத்திய பிரதமர், பிரிக்ஸ் போன்ற தளங்கள் மகத்தான வாய்ப்புகளை வழங்குகின்றன என்றும் தெரிவித்தார். ஒவ்வொரு வீட்டின் சமையலறை முதல் தொழில்துறை நிலை வரை உணவு பாதுகாப்பை தேசிய கலாச்சாரமாக மாற்றுவதற்கான முயற்சிகளை சுகாதார அமைச்சு தொடர்ந்து வலுப்படுத்தும் என்று அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் தெரிவித்துள்ளார். உணவு பாதுகாப்பு என்பது ஒரு உள்நாட்டு பிரச்சினை மட்டுமல்ல, மாறாக அது உலகளாவிய அறைகூவல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று இரவு மஞ்சோங் நகராட்சி மன்றத்தின் கால்பந்து அரங்கில் டாக்டர் ஜம்ரி அப்துல் காதிர் கிண்ணத்தின் 4 முனை போட்டியின் போது 53 வயதான ஃபிரோஸ் முகமது சரிந்து விழுந்து இறந்ததற்கு உயர்கல்வி அமைச்சர் ஜம்ரி அப்துல் காதிர் இரங்கல் தெரிவித்துள்ளார். பாலி நீரணையில் கடந்த புதன்கிழமை இரவு பயணிகள் ஃபெரி மூழ்கிய சம்பவத்தில் விபத்தில் ஒரு மலேசியர் பாதிக்கப்பட்டதாக நம்பப்படுவதாக வெளியுறவு அமைச்சு விஸ்மா புத்ரா கூறியது. ஜகார்த்தாவில் உள்ள மலேசிய தூதரகம் மூலம் வெளியுறவு அமைச்சு அமைச்சகத்தின் தூதரகத்துறை மற்றும் இந்தோனேசிய அதிகாரிகளுடன் இணைந்து இது குறித்த கூடுதல் தகவலை பெறும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆயுர்வேத மருந்துகளுக்கு லைசன்ஸ் கட்டாயம் வாங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிங்கப்பூரைச் சேர்ந்த லியோங் காய் ஃபுக் மெடிக்கல் கம்பெனி கோடாலி தைலத்தை தயாரித்து வருகின்றது. இந்த தைலத்தை விற்பனை செய்ய இதற்கு லைசன்ஸ் பெற வேண்டும் என்று அக்சன் நிறுவனத்திற்கு அரும்பாக்கத்தில் உள்ள மாநில லைசன்ஸ் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தைலத்தையும் சுங்க அதிகாரிகள் முடக்கி வைத்துள்ளனர். பாமகவின் தலைமை பொறுப்பில் இருந்து அன்புமணி நீக்கப்பட்டுள்ளார். பாமகவின் தலைமை நிர்வாக குழுவில் இருந்து அன்புமணியை நீக்கி ராமதாஸ் அதிரடி உத்தரவிட்டுள்ளார். சமீப காலமாக தந்தை மகனுக்கிடையில் கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. இருவருமே ஒருவருக்கொருவர் குற்றஞ்சாட்டி வந்துள்ள நிலையில் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார். ஸ்பெயினில் ரயன் ஏர் விமானத்தில் தவறான தீ எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதால் பயணிகள் முந்திக் கொண்டு வெளியேறியதில் பலர் காயமுற்றனர். விமானம் ஸ்பெயினின் பாமா டி மலோகா விமான நிலையத்தில் இருந்து புறப்பட தயாராகி கொண்டிருந்தது. அப்போது பயணிகள் தீ எச்சரிக்கை ஒலியை கேட்டனர். பயணிகள் காத்தடைக்கப்பட்ட சாய்வு தளங்களின் வழி விமானத்தை விட்டு வெளியேற முயற்சி செய்த போது பலர் காயமுற்றனர்.
வடிவேலு, ஃபகத் ஃபாசில் நடிப்பில் உருவான மாரிசன் படத்தின் வெளியீட்டு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை மலையாள இயக்குனர் சுதீஷ் சங்கர் இயக்க யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். அண்மையில் படத்தின் டீசர் வெளியாகி கவனம் பெற்ற நிலையில் இப்படம் வருகின்ற ஜூலை 25ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜின் Hearts of Harris the final encore இசை நிகழ்ச்சி நேற்று பிரம்மாண்டமான முறையில் புக்கிட் ஜாலில் அரங்கில் நடைபெற்றது. ஹாரிஸ் ஜெயராஜின் இசையமைப்பில் வெளியான அருமையான பாடல்கள் ரசிகர்களுக்கு இசை விருந்தாக படைக்கப்பட்டன. பாடகர்கள் கார்த்திக், சைந்தவி, நரேஷ் ஐயர், ஸ்ரீநிஷா, பிரியா ஜேசன், ஹரிஹரன், ஹரிஷ் ராகவேந்திரா, திவாகர், சாம் விஷால், நிக்கலஸ் ஆகியோர் தங்களின் படைப்புகளை சிறப்பாக வழங்கினர். ஃபீஃபா கிளப் உலக கிண்ண கால்பந்து போட்டியில் ரியால் மட்ரிட் அணியினர் வெற்றி பெற்றனர். மெட்லைஃபில் நடைபெற்ற கால் இறுதி ஆட்டத்தில் ரியால் மட்ரிட் அணியினர் ஃபெரோசியா டாட்மண்ட் அணியை சந்தித்து விளையாடினர். இதில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ரியால் மட்ரிட் அணியினர் 3-2 என்ற கோல் கணக்கில் ஃபெரோசியா டாட்மண்ட் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.